ஆரம்பிக்கலாங்களா?
பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பொங்கலுக்கு புதுசு புதுசாக கேம்லாம் ரெடி பண்ணலான்னு டாஸ்க் நிறையா வச்சுட்ருக்கோம். இந்த டாஸ்க்கு பார்த்தீங்கன்னா சாக்கு போட்டு வைக்க போகிறோம். சாக்கு எடுத்து வந்திருக்கோம். சாக்கு வச்சு அஞ்சு பேர் விளையாண்டு அதை யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மிக்சி கொடுக்குறதா பிளான் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் யார் யார் நல்லா விளாட்றாங்களா விளாட்லையா, யார் யார் என்ன ஃபன் பண்ணுறாங்களா இல்லையானே தெரில. ஆர்வமாக இருக்கிறானுங்க. pongal போட்டினாலே கொஞ்சம் கலகலன்னு தான் இருக்கும். pongal போட்டி, திருவிழா, மைக் செட்டு அது இதுன்னு இருக்கும். அதனால் கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும், ஃபன்னாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம சாக்கு போட்டி பார்க்கறதுக்கு சின்ன பசங்க ரொம்ப ஆர்வமாக இருக்கிறானுங்க. வர வரேன்னு துடிக்கிறாங்க. டே வாங்கடா, டே ஓடா, வாங்கடா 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 வாங்கடா. நம்ம ஆடியன்ஸ்லாம் ரெடியாக ரெடி பண்ணிட்டோம். நிறையா பேர் இருக்கானுங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டேய் சாக்கு எடுத்துகிட்டு வந்து இவனை சாக்குக்குள்ளே உள்ளே வச்சு கொண்டு போய் குப்பை குழியில் போட்டோம், நல்லா கேணியில் போட்டு
நான் என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா. எங்க அம்மா
ரொம்ப அடம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான் அவன்.
நான் திருடி வேணும்.
என்ன
என்ன இது?
இன்னைக்கு என்ன டாஸ்க்குன்னா சாக்கு போட்டு வைக்க போறோம். சாக்கு போட்டில் யார் வின் பண்ண போறாங்களோ அவங்களுக்கு இந்த மிக்சி கொடுக்க போறோம். பார்க்கலாம் இந்த அஞ்சு பேர்த்துல யார் வின் பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த மிக்சி. நமது சாக்கு போட்டி விளையாடுவதற்கு நமது வில்லேஜ் வெட்டி பசங்க தயார் நிலையில் உள்ளனர். அதை பார்த்து ரசிக்க சிறுவர் சிறுமிகள் வந்துள்ளனர். ரெடி.
ஐயோ போச்சே.
டேய் நல்லா கூச்சி கூச்சி ஓடியாங்கன்னு தவி தவி வரீங்க, ஒழுங்கா வாங்கடா டேய்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
நம்ம வில்லேஜ் பசங்க நல்லா வெறித்தனமா கூச்சி கூச்சி வர்றானுங்க. ஒடியா ஒடியாங்கடா ஒடியாங்கடா. நம்மளோட சாக்கு போட்டியில நம்ம தம்பி தம்பி தான் தாவி தாவி ஃபர்ஸ்ட்ல வந்தாப்புல. சொன்ன மாதிரி அவருக்கு இந்த மிக்சியை கிஃப்ட் பண்ணிடுவோம். மறக்காம எல்லாரும்.
லைக் பண்ணுங்க.
வர்றேன்.
என்ன?